எந்த ஒரு சுய காரியத்திலையும் நீ ஜெயிக்கவும் இல்லை, எந்த ஒரு சுய காரியத்தினாலையும் நீ தோக்கவும் இல்லை. உன் வெற்றியும் தோல்வியும் என்னாலதான் உனக்கு நடந்துச்சு, அதை நான் உனக்கு வெளிப்படுத்துறேன். இது வரைக்கும் நீ அல்ல, இனிமேலும் நீ அல்ல, உனக்குள்ள நான் தான் கிரியை செய்றேன். அதை ஆண்டவர் செயல்படுத்த விரும்புறாரு. இந்த காரியத்துல ஆண்டவர் நம்மோடு கூட திட்டமா பேசுற ஒரு காரியம், நாம நல்லவங்கன்றதுனால ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கல. ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கின்றது ஆண்டவருடைய பிரியமா இருக்கிறதுனால நம்மளை ஆசீர்வதிக்கிறார். இந்த உணர்வு நமக்குள்ள இருந்துச்சுன்னா இன்றைக்கு நாம அந்த ஆசீர்வாதத்தை முழுமையா சுதந்திரிக்க முடியும். என்னுடைய நீதியை குறித்து நான் பேசக்கூடாது. இந்த பரிசேயனை ஆயக்காரனை குறித்து பேசும்போது பரிசேயன் என்ன செய்யறான்? தன் சுய நீதியை பேசுறான். நான் உமக்கு உண்மையாக இருந்தேன், நான் உமக்கு உண்மையாக கொடுத்தேன், செபிப்பதில் உண்மையாக இருந்தேன், வெந்தயத்தில் முதலான எல்லாவற்றிலும் நான் உமக்கு எல்லாவற்றிலும் தசம பாகத்தை கொடுத்தேன்னு சொல்லி தன் நீதியை குறித்து பேசி ஆண்டவரோடு யுத்தம் பண்றான். ஆயக்காரன் என்ன செய்யறான்? ஆண்டவரே, வானத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்க நான் பாத்திரம் இல்லை, ஆனாலும் என்னை மன்னித்து என் மேல் அன்பாகிற சொன்னவனே ஆயக்காரனே அங்கே தேவனுக்கு பிரியமுள்ளவனாக நேசிக்கப்பட்டான். இன்றைக்கு ஒருவேளை இதுவரைக்கும் நம் சுயநீதியை குறித்து நாம் பேசி ஆண்டவரே உமக்கு உண்மையா இருந்தேனே சொல்லி நம்ம பேசுற காட்டில, ஒருவேளை ஏதாகிலும் நான் குற்றமுள்ள காரியத்தை செய்து உமக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்திருந்தேனா ஒரு விஷயம் மன்னிங்க ஆண்டவரே, அந்த ஆயக்காரன் நினைத்தருளினது போல என்னையும் நினைத்தருளுங்க. யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க இன்னைக்கு ஆண்டவர் என்னை நினைக்கணும்னு சொல்லி? ஆமென். ஏன்னா சில நேரங்களை நம்முடைய மேன்மையை பேசி பேசி தேவனுக்கு பிரியமில்லாம நடந்தது. மற்றவர்களோடு ஒப்பிடுகிறோம், அவங்கள விட நான் நல்லா நல்லவன், இவங்களோட நல்லவன். ஆண்டவர் சொல்றாரு, உன்னை யாரோடய அவர் ஒப்பிடலை. ஏன்னா வேதம் சொல்லுகிறபடி அவர் வித்தியாசமாகல, அவர் விசேஷ விதமாக உன்னை தெரிந்து கொண்டு இருக்கிறார். அல்லேலூயா.